அனைவருக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோக்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வசக்தி ரொட்டவேட்டர்லேருந்து ஒரு மினி ரொட்டவேட்டர் செக்மெண்ட் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் ரொட்டவேட்டர் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி ரெகுலர் டைப் ரொட்டவேட்டர் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது ரெண்டையும் சிங்க் பண்ணி ஒரு புது மாடல் வந்து இனோவேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கும்போது தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதை பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. இது மினி ரொட்டவேட்டர் தான், ஃபுல்லாக அட்ஜஸ்டபிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரோட்டரை வந்து நீங்கள் ஒரு பவர் வீடர்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க இல்லையா, இப்போ லென்த்துக்கு தகுந்த மாதிரி போடுவோம் பார்த்தீங்களா, சேம் அதே கான்செப்ட் மாதிரி தான் உங்களுக்கு மினிமம் 2 அடியிலேருந்து மேக்ஸிமம் 5 அடி வரைக்கும் இந்த சின்ன டிராக்டர்லேயே போட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஓட்டலாம். சப்போஸ் இப்போ நீங்கள் கரும்பு தோப்பு ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். சப்போஸ் ஒரு வாழைத்தோப்பு ஓட்டுறீங்க இல்லை ஒரு பாக்குத்தோப்பு ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். இந்த ஒரே மிஷினே போதும். நீங்கள் இப்போ நீங்கள் ஃபார்வர்ட் ரிவர்ஸில் ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லும் அதிலே வெட்டிடும், பாரும் போட்டுரும். ஸோ நீங்கள் வீடரோ இல்லை நீங்கள் டில்லரில் ஓட்டும்போது என்ன பண்ணால் பில்லை ஒரு டைம் வெட்டி விடணும். அதிகமாக பில்லு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பில்லை வெட்டி விடணும். அதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி 2 வாட்டி நீங்கள் ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, அதேமாதிரி உங்களுக்கு நடக்கணும். இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அரெஸ்ட் பண்ணிடும். ஸோ நீங்கள் ஒரு மினி டிராக்டர் வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக தான் இந்த மிஷினை எடுத்து ஓட்டலாம். நீங்கள் நான் ஸ்டாப்பாக உட்காந்துட்டு நீங்கள் பாட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கலாம், எந்த உங்களுக்கு ஸ்ட்ரகிளும் இருக்காது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு சென்டர் கியர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. Full and full gear, chain type கிடையாது. இது கியர் மெக்கானிசம் கொடுக்குறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு டெப்த்து இறக்குனாலும் மிஷினுக்கோ இல்லை இதுக்கோ வந்து எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி நீங்கள் பிளேடுமே பார்த்தீங்கன்னா J blade, L blade, LJ blade எல்லா பிளேடுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபீல்டுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொழுவுலே மண்ணை அள்ளி வெளியே போடுறது பார்த்தீங்களா, அந்தளவுக்கு உங்களுக்கு இதிலே பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிரும். இந்த மிஷினை உங்களுக்கு வாங்கணும் இல்லை இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில், ஸ்க்ரீனில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கால் பண்ணி உங்களோட என்கொயரிஸை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.